அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து, அல்லாஹுவின் தூதரே, நிச்சயமாக சத்தியத்தை எடுத்துச் சொல்வதில் ஒருபோதும் அல்லாஹ் வெட்கப்படுவதில்லை. ஒரு பெண்ணுக்கு விந்து வெளிப்பட்டு விட்டால் அவள் மீது குளிப்பு கடமையாகுமா என்று கேட்க, ஆம், அவள் ஈரத்தை பெற்றுக்கொண்டால் அவள் மீது குளிப்பு கடமையாகிவிடும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். இதை கேட்டுக்கொண்டிருந்த உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் வெட்கத்தால் தன் முகத்தை மூடிக்கொண்டு, பெண்களுக்கும் விந்து வெளிப்படுமா என்று கேட்க, நன்றாக கேட்டாய், பெண்களுக்கு விந்து வெளிப்படவில்லை என்றால் சில சமயங்களில் தாயின் சாயலில் குழந்தைகள் பிறக்கின்றனவே, அது எப்படி என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் கூறியதாக ஜைனப் பின்த் உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் நூற்று முப்பது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரும்பாலான ஹதீஸ் மொழிபெயர்ப்புகளில் ஸ்கலிதம் என்ற வார்த்தையே பயன்படுத்தப்பட்டிருக்கும். எல்லோருக்கும் எளிதாக விளங்க வேண்டும் என்பதற்காக ஸ்கலிதம் என்ற சொல்லுக்குரிய தமிழ் சொல்லான விந்து என்ற சொல் இந்த ஆடியோவில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பானவர்களே, இதில் பல விஷயங்களை நாம் அறிந்து கொள்ள வாய்ப்பு ஏற்படுத்தி தரப்பட்டிருக்கிறது. ஒரு பெண்ணும் ஆணும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் மீது குளிப்பு கடமையாகிவிடும் என்பதை நாம் தெளிவாக அறிந்து வைத்திருக்கிறோம். தன்னுடைய கணவன் அருகில் இல்லாத நிலையில் ஒரு பெண் அதுபோன்ற ஒரு உணர்வுக்கு ஆளானால், அல்லது தன் மனைவி அருகில் இல்லாத நிலையில் ஒரு ஆண் அதுபோன்ற உணர்வுக்கு ஆட்படும் பொழுது அவர்கள் மீது குளிப்பு கடமையாகி விடுமா என்ற பதட்டம் பலருக்கும் ஏற்படும். இந்த சந்தேகத்திற்கு விளக்கம் அளிக்கும் வகையில் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் மிக தெளிவாக உங்கள் ஆடையில் அல்லது உங்கள் படுக்கையில் அதற்கான ஈரத்தை நீங்கள் கண்டால் உங்கள் மீது குளிப்பு கடமையாகிவிடும் என்பதையே மிகச் சுருக்கமாக ஈரத்தை கண்டால் என்ற வாசகத்தை பயன்படுத்துகிறார்கள். எனவே உணர்வு வயப்படக்கூடியவர்கள் நம் மீது குளிப்பு கடமையாகி இருக்குமா இல்லையா என்ற சந்தேகம் ஏற்பட்டால் ஈரத்தை கவனித்து அதை அடிப்படையாக வைத்து நீங்கள் குளிப்பு கடமையாகி விட்டதா இல்லையா என்பதை முடிவு செய்து கொள்ளலாம். ஈரத்தை பெற்றுக்கொண்டால் குளிப்பது அவசியம் என்பது இந்த ஹதீஸ் சொல்லக்கூடிய பாடம். அடுத்ததாக, பெண்களுக்கும் விந்து வெளிப்படுமா என்ற உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய கேள்விக்கு அறிவியல் பூர்வமாக அல்லாஹுடைய தூதர் அவர்களுடைய பதில் அமைந்திருப்பதை பார்க்கலாம். பெண்கள், அதாவது தாய்மார்களுடைய சாயலிலும் சில நேரங்களில் குழந்தைகள் பிறக்கின்றன. இது பெண்களுக்கும் விந்து வெளிப்படும் என்பதை உணர்த்தக்கூடிய மருத்துவம் மற்றும் அறிவியல் உண்மை என்பதை நாம் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் நபிகளாருடைய இந்த விளக்கம் அமைந்திருக்கிறது.
கூடுதல் விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.